ஓம் நமச்சிவாயா. துலாம் ராசி நேயர்களே, குருவின் ஆசீர்வாதத்தால் பணமழையில் நீச்சலடிக்கும் யோகம் உங்களுக்கு உருவாக உள்ளது. பொதுவாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிக அளவிலான நல்ல பலன்கள் கிடைக்கும் காலகட்டமாகவே இது இருக்கப் போகிறது. லாபமும் சந்தோஷமும் அனைத்து விஷயங்களிலும் அனுகூலம் காணப்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். உத்தியோகத்தில் அனுகூலம் காணப்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த பாதிப்புகள், தடைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். குறிப்பாக அடுத்த 10 நாட்களுக்குள் கிரகங்களின் சேர்க்கையால் துலாம் ராசியினருக்கு பல வகையில் யோகம் உள்ளது. ஆனாலும் செலவுகளை குறைக்க முடியாது. செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக நல்ல காரியங்களுக்காக ஏற்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை அள்ளித்தரப் போகிறார் குரு. குருவின் நேரடி பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். எதிர்பாராத திருப்பங்களையும் புதிய வாய்ப்புகளையும் சந்திப்பீர்கள். அதிலும் முக்கியமாக கடுமையாக முயற்சித்தும் இதுவரை நடைபெறாத சில காரியங்கள் இப்போது ஒவ்வொன்றாக நடைபெறத் தொடங்கும். சுபகாரிய தடைகளும் நீங்கும். அதேபோல் துலாம் ராசியினருக்கு இந்த மாதம் குதூகலமாகவே இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதில் இருந்த தடைகள், ஏமாற்றங்கள் அகலும். வீடே களை கட்டும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சிகளை தரும். திருமண முயற்சிகள் உடனடியாக கைகூடும். பெற்றோரின் ஆதரவு உதவி கிடைத்து மன நிம்மதிகளையும் திருப்தியையும் உண்டாக்கும். பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நனவாக்குவீர்கள். மேலும் குடும்ப உறவுகளில் சகோதர சகோதரிகளுக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து இணக்கம் ஏற்படும். நீங்கள் எதிர்பாராத நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும். நீண்ட காலமாக தொடங்க விரும்பி தொடங்காமல் விட்ட வீட்டு மனை வாங்கும் வேலைகளை, வீடு கட்டும் வேலைகளை தொடங்கலாம். பொருளாதார நிலை சிறப்பாக வளர்ச்சியை காணும். சொத்துக்களால் ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகளும் அகலும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். வீடு வாங்குவது, இடம் வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்தலாம். விரயங்கள் மாத இறுதியில் குறைந்து கை நிறைய பணம் புரளும். அது மட்டுமில்லாமல் தொழில் மற்றும் வியாபாரிகளுக்கு ஆவணி மாதம் மிகச் சிறப்பாகவே இருக்கும். ஆவணி முதல் வாரத்திலேயே புதிய ஒப்பந்தங்கள் வரிசையாக வரும். கடந்த மாதத்தில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்யும் உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் பணியில் சேர வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரம் வெற்றி நடைபோடும். பெரிய லாபம் ஈட்டித்தரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சம்பள உயர்வுடன் அல்லது பதவி உயர்வுடன் வேலை மாற்றம் கிடைக்கும். அரசு வேலைகளுக்கு முயற்சித்தவர்களுக்கு அது கைகூடும். பங்குச்சந்தையில் லாபங்கள் உண்டு. அதேபோல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபங்கள் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. அதிலும் முக்கியமாக ஆவணி மாதம் முழுவதுமே கடந்த காலத்தில் தடைப்பட்டிருந்த சுப காரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்க துவங்கும் என்பதால் செலவுகள் அதிகரிக்கும். இந்த ஒரு விஷயம் தவிர மாதம் முழுவதும் எல்லா வகையிலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு யோகமான காலகட்டமாகவே இது அமைய உள்ளது. அதேபோல் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் வந்தாலும் நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை தரும். குறிப்பாக அபிராமி அந்தாதியில் இருக்கும் 40, 59, 75வது பாடல்களை கேட்பது, படிப்பது நன்மை பயக்கும்.
இதன் மூலம் குழந்தைகள் விஷயத்தில் இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் அனைத்தும் பரிபூரணமாகவே உங்களுக்கு நீங்கும். சுப்பிரமணிய பூஜங்கள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். அதாவது நவ கிரகங்களின் ஆளுமை மிக்க கிரகமாக கருதப்படும் சூரியனின் சஞ்சாரம் நிகழவிருக்கும் நிலையில் உங்களுக்கான ராஜயோகம் விரைவில் வரவுள்ளது. அதாவது சிம்ம ராசியில் உண்டாகும் இந்த சூரியன் பெயர்ச்சி துலாம் ராசியினரின் ஜாதகத்தில் 11வது வீட்டில் தாக்கத்தை உண்டாக்குகிறது. இந்த மாற்றமானது நிதி சார்ந்த ஆதாயங்களை அளிக்கும் ஒரு மாற்றமாகவே பார்க்கப்படுகிறது. பணியிடத்தில் உங்கள் தனித்திறமைகள் வெளிப்படும். உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். உயர் பதவிகள், பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதிலும் முக்கியமாக சிறிய தொழில் செய்பவர்கள் தங்கள் தொழிலை பல நகரங்களுக்கு விரிவுபடுத்தும் வாய்ப்புகளும் உண்டாகும். அடுத்தடுத்து ராசி பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.